Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் அதிர்ச்சியான சூப்பரான விஷயம்லாம் சொல்ல மாட்டேன், ரொம்ப அதிர்ச்சியான விஷயந்தான். இதை வந்து நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு வந்து டைமே கிடைக்கல. அதனால் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி. இந்த பொருள் இல்லாமல் நம்மளால் சமைக்கவே முடியாது. டெய்லி டெய்லி சில பேர் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த பொருளை யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ அதுலேயுமா கலப்படம் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் எடுத்தால் கூட என்னால் வந்து நிம்மதியாக சமையல் பண்ண முடியல. அதை வந்து 1000 வாட்டி கழுவி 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 இந்த வேலை தான் பண்ணுறதா இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் கிடையாது, இன்னொரு ஐட்டமும் இருக்குது, இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. அதனால் இதை எதுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கியாச்சு தெரியாமல் அப்படின்னா இதுக்கப்புறமாவது அதை வந்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கலப்படம் இருக்கா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர், இது எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. நம்மளோட வெயிட் லாஸ் காம்போலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். முக்கியமாக வந்து சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடாது. இன்னொன்று வந்து இப்போ எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றது கிடையாது. நம்ம கொடுக்கறத வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும், உங்களுக்கு சூப்பரான வெயிட் லாஸ் தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெயிட் லாஸ் லஞ்சு நம்ம வந்து லான்ச் பண்ணதுக்கான பெரிய ரீசனே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க, எங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு நைட் டின்னர் நீங்கள் கொடுத்துட்றீங்க, ஆனால் இந்த மத்தியானம் லஞ்சு அதுதான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதுக்கும் ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக நாங்கள் ஃபாலோ பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் நம்ம லான்ச் பண்ணது. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னரு லஞ்சு இது மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். 1 மந்த்து இதை கரெக்டாக நம்ம ஒரு காம்போ கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா 22 to 24 நாள் வரைக்கும் வந்துடும். ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட்டெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து நம்மளுடைய கால்சியம் அண்ட் அயன் பவுடர் சூப்பரான ரிசல்ட்டு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கால்சியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா அயன் சத்து குறைபாடு இருக்கிறது, பீரியட் ப்ராப்ளம் இருக்கிறது, ஹேர் ஃபால் ஓவராக ஆகுறது. ஸோ ஹேர் ஃபாலுக்கு வந்து வெளியில் நம்ம வந்து நேச்சுரலாக என்ன கொடுக்குறோம் அதுலேயே நிறைய பேருக்கு சரியாயிடுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உள்ளே நான் வந்து ஸ்ட்ரென்த்தாக எடுத்துக்கணும் ஹேருக்கு, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது நம்ம கால்சியம் பவுடர் தான் சொல்லுவோம். ஏன்னா இரும்பு சத்து கம்மியாக இருக்குது, அயன் சத்து உங்களுக்கு குறைபாடு இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கும். அதே மாதிரி இம்யூனிட்டி பூஸ்டர் இந்த கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பேர் அதை ஆர்டர் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த கிளைமேட்லேருந்து இந்த மாத்திரை மருந்து நிறைய பேர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிரப் பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தப்பிச்சு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே நம்ம வந்து இதை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கோ இல்லை வாசனைக்கோ இல்லை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அந்த டேஸ்ட் ஆட் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கலோ கலரோ இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணல. எல்லாமே உங்களுக்கு வந்து 100% ஆர்கானிக்காக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த ஐட்டத்தை பார்த்துடலாமா? இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஐட்டம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து இதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் பாட்டிலேருந்து. இங்கே பாருங்கள், இந்த பாட்டிலேருந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வாங்கும் போது, கடையில் வாங்கும் போது இப்படி எடுத்து இப்படி தேய்ச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு தேய்ச்சி பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக அந்த டஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். லைட்டாக தேய்க்கும் போதே அந்த இது வரும் நம்மளுக்கு கையில். நல்லா தெரியுதா செல்லம்? இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா?
தெரியுது.
இங்கே பாருங்கள் எப்படி மண் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி தெரியுமா இது? இந்த மண்ணை தொட்டிங்கன்னா
நான் வந்து நல்லா க்ளோஸ் ஷாட் காட்டுறேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த தெரியுதா உங்களுக்கு? ஒரு மாதிரி
இந்த பாரு செல்லம், என் கையில் பாரு, இங்கே பாருங்க, தெரியுதா? இது மண். இந்த தெரியுதுங்களா? நல்லா தெரியுது பாருங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது இந்த மண்? செம்ம சாஃப்ட்டு. அதாவது நர நரப்பே இருக்காது. நர நரப்பே இல்லாமல் இதெல்லாம் எப்படி தான் பண்ணுறாங்களோ.
இது ஃபேஸ் பவுடர் மாதிரி இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக.
இப்படி வந்து மெனக்கிட்டு கலப்படம் பண்ணுறதுக்கு ஒரிஜினல் கொடுத்து மக்களை நல்லா வச்சுக்கலாம். வாங்குற காசுக்கு ஏற்ற பொருளே கொடுக்கறது கிடையாது. வர வர ஒவ்வொரு சீரகத்தை நம்ம இப்படி பண்ணும்போது அந்த மண் தெரியுது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கேமரால இன்னும் கிளியராக நான் காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பொருள் இது. இப்போ இந்த சீரகம் பார்த்தீங்கன்னா இது இல்லாத சமையலே கிடையாது. டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம். சாம்பார்லேயும் போடுறோம், காரக்குழம்புலையும் போடுறோம். முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு நாள் முழுக்க சீரக தண்ணி மட்டுமே குடிக்கிற ஆள்லாம் இருக்காங்க. நார்மல் தண்ணிலாம் குடிக்க மாட்டாங்க. சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு அப்படி தான் குடிக்கிறாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதில் கலர் போடுறாங்க, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மல்லியில் கூட வந்து சல்ஃபர் போடுற மாதிரி சொல்கிறாங்க.
சல்ஃபர். ஆமாம்.
அதனால் பார்த்து பார்த்து நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்போ எவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஜீரகம் வாங்கும் போது கூட நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதை செக் பண்ணுவேன். நார்மலாக இருக்குது அப்படின்னா நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா சரி எப்பவும் போலயே நம்ம செக் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி தான் இப்படி மனசாட்சி வருதுன்னே தெரியல. இது எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் டஸ்ட்டு இருக்க மாதிரியா தெரியுது, அப்படியே சீரகமாக தான் தெரியுது.
இல்லை, ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மேக்ஸிமம் ரெகுலராக ஒரு கடையில் வாங்குறோம்னு நினச்சிங்களேன், உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு கொடுக்குற ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா அது தேர்ட் குவாலிட்டி பொருள் தான்.
ஆமாம்
அவங்க அதை ஃபஸ்ட் குவாலிட்டின்னு நமக்கு சொல்லி விற்றுருவாங்க. தேர்ட் குவாலிட்டி பொருள் இருக்கிறதுல ஒதுக்கப்பட்ட கசடை வீணாக போன குருணை இருந்தது தான் அவங்க தேர்ட் குவாலிட்டின்னு கொடுப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் நமக்கு இது பண்ணுவாங்க.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஏன் இந்த வேலை பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுச்சுன்னா வெயிட்டை அதிகப்படுத்தி காட்டுறதுக்கு. இப்போ மொத்தமாக வாங்குறவங்களா இருந்தாலும் சில்லறை அந்த 50 கிராம் இப்படி வாங்குறவங்களா இருந்தாலும் இது மேலே ஒவ்வொரு சீரகத்துலையும் இவ்வளோ கோட்டிங் இருக்குது. அப்போ உங்களுக்கு நம்மளுக்கு வெயிட் அதிகம் தான் காட்டும்.
நம்ம 100 கிராம் வாங்குறோம், அதை கழுவுறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு 10 to 20 gram loss ஆகும் நமக்கு.
இப்போ இந்த மாதிரி அவங்க சம்பாதிச்சு அவங்க தின்றது அவங்களும் எதனா நோய்க்கு செலவு பண்ணிட்டு தான் கிடப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? ஏன்னா எத்தனை குழந்தைங்களுக்கு இதை சீரக தண்ணியை வச்சு கொடுக்கறது, தண்ணியாக கொதிக்க வைக்கும் போது இதை நம்ம கண்டுபிடிக்கிறோம், தெரிஞ்சிடும். ஆனால் என்னென்னா இதை அப்படியே போட்டு வறுத்து அதை வந்து பொடி பண்ணி எத்தனை பேர் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி எவ்வளோ வேலை பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகு இருக்குல்ல, மிளகுல வந்து ஒரு கலப்படம் பண்ணுவாங்க. அதை பற்றி ஒருத்தவங்க எங்ககிட்ட சொல்லும் போது அது நல்லது தான், கலப்படத்தில் நல்ல கலப்படம் அது அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னா மிளகுல வந்து பப்பாளி விதை இருக்குல்ல, அதை வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகும் பப்பாளி விதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. அப்போ அதை வந்து இது கூட போடும்போது அது வந்து பப்பாளி விதை நம்மளுக்கு ஏதோ ஒரு இதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கலப்படத்தில் அது கூட நல்லதுப்பா, ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப மோசமான வேலை. இப்படியெல்லாம் சம்பாதிச்சு அதை என்ன பண்ண போகிறாங்கன்னு தான் எனக்கு தெரியலை. இப்போ இது வந்து நார்மலாக உங்களுக்கு சீரகம் தானே தெரியுது. இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன், கொஞ்சம் தான் ஊற்றுறேன் பாருங்கள். இத்தினூண்டு சீரகம் இங்கே பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், மனசாட்சி இல்லாத மங்கூஸ் மண்டை தான் ஏதோ வேலை பார்த்து வச்சு. இங்கே பாருங்கள், தெரிஞ்சிச்சா தண்ணி எப்படி இருக்குது? இப்போ பாருங்கள், இது வந்து சீரகத்தை லைட்டாக இப்படி பிசைஞ்சதுக்கு இந்த சீரகம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். நிஜமாவே சொல்கிறேன், இது வரைக்கும் நம்ம சீரகம் வாங்கி இந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு இப்படி காமிச்சதே இல்லை. தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா, இதை நான் கொதிக்க வச்சு வேற பார்த்தேன். கொதிக்க வச்ச உடனே பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மளுக்கு வந்து சீரகம் வந்து எப்படி இருக்கும் கொதிக்க வச்சா, அதோடைய கலர் வந்து லைட்டாக ஒரு கோல்டு கலர் மாதிரி ஒரு மாதிரி கலர் தான் மாறும். இந்த சீரகத்தை கொதிக்க வச்ச உடனே பார்த்தீங்கன்னா கலர் மாறுறது மட்டும் இல்லாமல் அடியில் தேங்கி இருந்துச்சு, டஸ்ட்டாக தேங்கி இருந்துச்சு. இது என்னடா இது இவ்வளோ மட்டமாக இருக்கே, அப்போ அவ்வளோ இதுவும் குழந்தைங்களுக்கு உள்ளே போச்சுன்னா எவ்வளோ ஒரு பிரச்சனை அது. அதனால் இது வந்து கலப்படம். இது கூட யாராவது வந்து இது இப்படி இல்லை இது இப்படின்னு சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் எனக்கு நான் இது வரைக்கும் இப்படி பார்த்தது கிடையாதுப்பா. உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த சீரகத்தை இப்படி தனியாக வச்சுருவோம். அதில் எவ்வளோ இது இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ மண் பாருங்கள், இங்கே பாருங்கள். மனசாட்சியே இல்லை இப்படியெல்லாம் செய்கிறவங்களுக்கு. இந்த சீரகத்தை தனியாக எடுத்துட்டேன்னா அந்த தண்ணி எப்படிடா ஊற்று. இங்கே இதிலே பாருங்களேன், இந்த தண்ணிக்கும் இந்த தண்ணிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? அத்தனையும் மண் சேர். இங்கே பாருங்கள், வெறும் சீரகம். இப்போ கழுவுன சீரகத்தை போட்டால் அவ்வளோ கலர் உங்களுக்கு காட்டுதா? நார்மலாக இருக்குது, மோசம்.
அடுத்து வந்து
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
கேன்சர் ஊட்டி. இது வந்து
இது ஆமாம், இது ஒரு இது. இதில் நீங்கள் வாங்கும் போது நான் சீரகத்தை எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டேன். வெறும் சீரகத்தையே ட்ரையாக இருக்குல்ல கடையில், அதை எடுத்து கையில் இப்படி தேய்ச்சி பாருங்கள், கண்டிப்பாக அதுலேருந்து டஸ்ட்டு மைன்யூட்டாக வரும். அது வந்து அது சீரகத்துக்கு மேலே இருக்கிற பொடிங்க. நீங்கள் இந்த நசுக்கு நசுக்குனீங்கன்னா வரதாங்க செய்யணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க இனிமேல். அதுக்கப்புறம் இல்லைனா எங்கேயாவது நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வாங்கி கொஞ்சோண்டு யூஸ் பண்ணி இப்படி தண்ணியில் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி கன்றாவியாக இருந்துச்சுன்னா திருப்பி போய் ரிட்டர்ன் கொடுத்துருங்க.
மேக்ஸிமம் 50 கிராம் இந்த மாதிரி வாங்குறவங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம கிலோ
பண்ண மாட்டாங்க. பட் என்னன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, சீர் அகம் சரிங்களா, நம்மளுடைய அகத்தை வந்து அதை சீர் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம எவ்வளோ இதுவாக அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ அதுவே உள்ளே போய் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா எதைத்தான் மனுஷன் சாப்பிட்டு உயிர் வாழ்றதுன்னு எனக்கு புரியல.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது பேராசை தான், ரொம்ப பேராசை தான்.
அடுத்து வந்து பேராசை பிடிச்ச மனிதர்கள்.
இங்கே பாருங்க, இது வந்து சோம்பு. சோம்புவே வந்து நீங்கள் கலர் போடாத சோம்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா இந்த கலருக்கு நம்ம வந்து பார்த்த உடனே கலராக இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிறோம். நாம இப்படி நம்பணும் அப்படின்றதுக்காக தான் அதை கலரை போட்டு நல்லா க்ரீனாக காட்டும் போது வா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நம்ம அதை தான் வாங்கிட்டு போகிறோம். இது ஏன்டா நான் ஒன்றுமே கலக்காமல் கம்முன்னு கிடக்கிறேன், என்ன ஏன்டா மிஸ் பண்ணிட்டு போகிறேன்னு தான் இது சோம்பு சொல்லும். அதனால வந்து ரொம்ப பச்சையாக இருக்கும் பாருங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் போட்டிருக்காங்க. கலர் இல்லாத சோம்பு கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மல்லியில் பார்த்தீங்கன்னா
இல்லை கலர் சோம்பே கையில் எடுத்து பார்த்தா தெரியும், மேலே கோட்டிங் இருக்கும், ஒரு மாதிரி லைட்டாக சின்ன பவுடர் இருக்கும்.
ஆமாம், அதனால வந்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருங்க.
ஆமாம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இப்போ நான் பேசுறதுனால எல்லாத்தையும் தடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் நம்மளால் செக் பண்ண முடியும் ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா நம்ம வந்து அதை பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆக்சுவலாக சுக்குலேருந்து மல்லிலேருந்து எல்லாத்துலேயும் கம்பல்சரி சல்ஃபர் வைக்கிறாங்க. இப்போ
சுக்கும் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் போடுறாங்களாம். ஏன்னா இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு இஞ்சியை வந்து காய வச்சிங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் கடையில் வாங்குற சுக்கு மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் கடையில் வாங்குற சுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா கொழுக்கு முழுக்குன்னு ஆள் சூப்பராக இருக்கும். எப்படி இஞ்சியை போட்டாங்களோ அதே மாதிரி தான் வரும்.
வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும்.
அதனால் அது வந்து மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சல்ஃபர் போடுவாங்களாம். அதனால் தெய்வமே, நம்ம வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம தான் சரி பண்ணிக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி மல்லியிலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வரும், அது வந்து நல்லது நாட்டு மல்லி.
நாட்டு மல்லி
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக வரும், அது வந்து ஹைப்ரிட்
அது வெள்ளை கலரில் இருந்துச்சுன்னா அது இது போட்டது ஹைப்ரிட், இது என்ன அது சல்ஃபர் போட்டது.
சல்ஃபர் அதுலேயும் இது பண்ணுறாங்க. அதனால் வந்து அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தான் நம்ம வந்து இதெல்லாம் பார்க்க முடியுமே தவிர எல்லாத்தையும் நோண்டி நோண்டி பார்த்தோன்னா ஒரு பொருளையும் நம்ம யூஸ் பண்ண முடியாது, மன உளைச்சலுக்கு தான் ஆளாகும். அதனால் இந்த மாதிரி இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு இப்படியே வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க, இப்படி நிறைய சீரகம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, பட் அந்த சீரகத்தை கழுவி பார்த்தா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் இந்த சீரகத்தை ஒவ்வொரு வாட்டியும் கழுவி பார்ப்போம், ஒன்றுமே தெரியாது, பட் இந்த மாதிரி இருக்குது இந்த வாட்டி. அதனால் நீங்கள் பார்த்து குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சீரக தண்ணி நீங்களே என்ன பண்ணுவீங்க, ஜீரணமாகலன்னா டக்குன்னு சீரக தண்ணியை போட்டு குடின்னு தானே நம்ம பேசுகிறோம். பட் அது மண்ணு தண்ணியை தான் நம்ம குடிச்சிட்டு கிடக்குறோம். அதனால் இனிமேல் அதை பாருங்கள். இல்லை நீங்கள் வாங்கிட்டீங்க மாற்ற மாட்டுறாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் நீங்கள் தண்ணியில் போட்டு வைங்க, உடனேயே அந்த இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணும்போது தண்ணியோட போயிடும். ஒரு 2 வாட்டி கழுவிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு
அது எப்படி மாற்றாமல் போவாங்க? தப்பு பண்ணால் மாற்றி தான் ஆகணும்.
சில பேர் என்னன்னா இப்போ நான் என்ன நீங்கள் வாங்கி 1 கிலோ வாங்கிட்டீங்க, ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஒரு மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணுறீங்க. கடைக்காரர் என்ன தெரியுமா சொல்வார், ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் எங்கே வாங்குனீங்களோ இல்லை எங்கே வாங்குனீங்களோ எதை கொண்டு வந்து ஏன் தலையில கட்ட பார்க்குறேன்னு அவங்க கேட்பாங்க. நியாயம் இல்லாத மனிதர்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை மாற்ற மாட்டேங்கிறாங்க, நிறையவும் இருக்குது, கொஞ்சமாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் இருந்தாலுமே இப்படி கழுவி காய வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
ஸோ இதை தான் நம்மளுக்கு நல்லது. இது மாதிரி ஏதாவது நான் பார்க்குறேன் சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தெரியுது அப்படின்னா அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன்.
யான் பெற்ற துன்பம் எல்லாரும் பெறட்டன்லாம் இல்லை, அதை பண்ணக்கூடாது. பட் எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும், அப்போ தான் அதை வந்து நீங்கள் இது பண்ணிப்பீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதனால் இனிமேல் அதை பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. குழந்தைங்க கிட்டேயும் சொல்லுங்கள். இந்த சும்மாவே சீரகத்தை எடுத்து வாயில் போட்டு மென்னெல்லாம் முழுங்குவாங்க சில பேர். ஸோ அவங்கக்கிட்டலாம் சொல்லுங்கள். நிறைய பேர் பையிலேயே வச்சுட்டு சுற்றுவாங்க. ஒரு மத்தியானம் சாப்பிட்ட உடனே கொஞ்சம் சீரகத்தை எடுத்து வாயில் போட்டுப்பாங்க. ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்டா அது ஜீரணமாகணும், நம்மளுக்கு எதுவும் வயிற்றுக்கு பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. பட் தின்றதே பிரச்சனை பண்ண என்ன பண்ணுறது? அதனால தான். ஸோ இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ நம்ம எல்லாருமே கொஞ்சம் இதுலேருந்து தெரிஞ்சுக்கும் போது இந்த மாதிரி கலப்படம் பண்ணுறது குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா 2700 ரூவா 3000 ரூவா விற்கிது கிலோ.
ஆமாம்,
ஏலக்காய் வாங்கும்போது நல்லா குண்டாக இருக்கணும், அமுக்கி பார்த்து வாங்குங்க. உள்ள விதை ஃபுல்லாக இருக்கணும்.
உள்ள விதை இருக்கும்.
என்ன பண்ணுவாங்க, பிஞ்சு பிஞ்சு ஏலக்காய் விதையில ஏலக்காய் கொடுத்து ஏமாற்றிடுவாங்க.
அதை என்னன்னா இந்த கழிச்சு கட்டணம்னு சொல்லுவாங்க பாருங்க, நல்ல குவாலிட்டி எல்லாம் தள்ளிட்டு அந்த லாஸ்ட்ல கிடக்கும்ல.
ஆமாம், இல்லை அதுதான் நம்ம இங்கே பாருங்க, நாங்கள் அதிகப்படியாக சந்திச்ச ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லி எங்கள்கிட்ட காட்டின எல்லாமே தேர்ட் குவாலிட்டி தான்.
ஆமா,
நாங்கள் நம்ம கம்பெனி பொருள் வாங்குறதுக்காக கேரளா வரைக்கும் நாங்கள் ரவுண்ட் அடிச்சிருக்கோம், ஆந்திரா போயிருக்கோம், கொல்லிமலை போயிருக்கோம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட போய் விசாரிக்கிறோம்னா அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போய் விசாரிக்கிறது கிடையாது.
ஆமாம்,
நார்மலா எல்லாருமே எந்த பொருள் நம்ம வாங்கினாமே 10 கடை ஏறி இறங்குவோம். அப்ப எவ்வளவு விஷயம் நம்ம தெரிஞ்சிருப்போம்.
அதுதான்
10ல ஒருத்தர் கூடமா நல்லவங்க இருக்க மாட்டாங்க. நான் ஏன்னா நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க கிட்ட சொல்றதே, நான் இந்த பொருள் வாங்குறேன் அப்படின்னா இது எனக்கு கிடையாது, நான் பிஸ்னஸாக பண்றேன், இதை குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துப்பாங்க. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வேணும். இதில் ஒருவேளை ஏதாவது கலப்படம் இருக்குது இப்படியெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா அது எனக்கு பிரச்சனை கிடையாது, கொடுத்த உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு தான் இது.
நாங்கள் எங்கள் சேனலை சொல்லி விட்ருவோம், சொல்லிடுவோம். நாங்கள் எங்கள் சேனலை வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்ட்டு.
ஏன்னா இதை பார்த்தீங்களா, நம்ம கொடுக்குற காசுக்கு ஒழுங்கான பொருள் வருதா ஃபஸ்ட்டு? எத்தனை பேர் இந்த சீரகத்தை நம்புகிறோம் நம்ம. அதனால நீங்கள் எதுவுமே பார்த்து இருந்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாத விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை வீட்டில் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். கிளைமேட் பார்த்தீங்கன்னா மோடமாக இருக்குது, ஆனால் வேர்த்து ஊற்றிக்கிட்டு கிடக்குது.
வெயிலும் மழையும் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், அழுவுறேன்னு நினச்சிக்காதீங்க, இங்கேருந்து வடிஞ்சிக்கிட்டு இருக்கு வேர்த்து. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே மாதிரி நம்மளுடைய Nagas Only Natural இருக்கிற ப்ராடக்ட்டும் அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்குற எல்லா பொருளையும் நாங்கள் செக் பண்ணிக்குவோம். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், குருட்டுத்தனமாக வாங்கி நம்ம பாட்டுக்கு போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து யார் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் ப்ராடக்ட்டை பற்றி மட்டும், ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாத மெசேஜஸும் வருது, நிறைய வருது, அதுக்காக தான். ஸோ ப்ராடக்ட் பற்றி மட்டும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு கிளியராக மெசேஜ் அனுப்பி ரிப்ளை பண்ணிவிடுவாங்க. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட்டை இனிமேல் வாங்கி இந்த சீரகம், மிளகு, சுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.
கேள்வி கேட்கணும் கடையில், கேள்வி கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருவாங்க. நம்ம வந்து என்னென்னா பார்க்குறது அட்ராக்ஷனாக இருக்கு வாங்கிட்டு வந்துடுறோம்னா இது ஏன் இப்படி இருக்குது, இந்த கலர் கிடையாதாச்சே.
அதுதான் சொல்கிறேன், கலருக்கு ஆசைப்பட்டு வாங்காதீங்க. இப்போ இன்னொன்று பார்த்தீங்களா, இப்போ சீரகம் வந்து இந்த மாதிரி இருக்கா, இதுக்கு ஒரு கலர் கொடுக்கறதுக்கு இன்னொன்று அது வந்து அந்த வெயிட் அதிகப்படுத்துறது. இந்த மாதிரி சீரகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சீரகத்தை பார்த்தா. ஆனால் இதுக்குள்ளே இப்படி இருக்குதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி தான் இப்படியெல்லாம் தான் நல்லது கண்டுபிடிச்சா அதை கெட்டது பண்ணுறதுக்கு ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான்.
ஆமாம்,
எப்படி ஒரு கண்டுபிடிப்பு, அருமையான கண்டுபிடிப்பாக இருக்குது மோகனக்கட்டையில்.
சரி, ஓகே, பாய் பாய்.
பாய்.